அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சில விஷயங்களை பேசியிருக்காரு. மக்களை காயப்படுத்தும் வகையிலும் யாருமே இனிமே கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, நீ என்ன என்ன பத்திரிகையில வேலை செய்யற அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மிரட்டும் தோணியில் பேசியிருக்கிறார். இவர் எப்பவுமே அப்படிதான் பண்ணுவாரா, இல்ல இவரோட இயல்பே அப்படிதானா, இல்ல இவர் அமைச்சரா, இல்ல முன் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? வரலாறுலாம் எடுத்து பார்த்தா போன்ல ஒருத்தனே உன்னை தூக்கிடுவாங்கிறாரு, யாரு இவர் ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப மக்கள் கேள்வியே கேட்கக்கூடாதா? தேர்தல் அறிக்கையில கொடுத்ததை நிறைவேற்றுங்க அப்படிங்கிறது தான் அந்த பத்திரிகையாளர் கேட்கறாங்க. தூய்மை பணியாளர்கள் எத்தனை நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க? கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு மேலாக இரவு பகலா போராடிட்டு இருக்காங்க. பகல்ல வெயில், நைட்ல கொசுக்கடி, எல்லாத்துலயும் உட்கார்ந்து அங்க மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களின் குரலுக்கு கொஞ்சம் கூட செவி சாய்க்கவில்லை தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மேயர் பிரியா. இந்த அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது பக்கத்துல மேயர் பிரியா நிக்கிறாங்க. இவர்களுடைய அந்த பேச்சு, இந்த அதிகார திமிரெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மண்டை வெடிக்குது. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில என்ன கொடுத்திருக்கீங்க? முதல்ல தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை என்ன? எங்களின் பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும், எங்களை தனியார் மயம் ஆக்கக்கூடாது. இந்த ரெண்டு தான் உங்களுடைய கோரிக்கை. ரெண்டு கோரிக்கையுமே ஒண்ணுதான். நான் அரசு துறையில இருந்தாதான் என்னுடைய பணி நிரந்தரமாக இருக்கும். தனியார் மயமாக்கிட்டீங்கன்னா நாளைக்கு அவன் கம்மியான சம்பளத்துக்கு வர்றவனை வேலைக்கு எடுத்துட்டு என்ன வெளில போன்னு சொன்னானா நான் எங்க போறது? கம்மியான சம்பளத்துக்கு வருவானா வரமாட்டானா? வருவார்கள். கம்மியான சம்பளத்துக்கு ஆட்கள் யார் வருவான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். வட இந்தியர்கள் வருவாங்க. நம்ம மக்களை வந்து தமிழர் விரோத அரசியலுங்க இது, இது தமிழர் விரோத ஆட்சி இது. இப்படிதான் பண்ணுவாங்க. தேர்தல் அறிக்கையில கொடுத்த எல்லாத்தையும் நாங்க நூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம், நான்காண்டு சாதனை மக்களின் வேதனைங்கிற மாதிரி ஒண்ணு கூட நிறைவேற்றல. சொன்ன எதையும் செய்யல, சொல்லாத பல விஷயத்த செஞ்சாங்க. இப்ப திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இருநூத்தி எண்பத்தி நாலாவது அறிக்கை என்ன தெரியுமா? தூய்மை பணியாளர் பணியில் இருக்கும்போது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் அதே துறையில் காலியாக உள்ள பதவிகளில் கல்வி தகுதிக்கேற்ற பதவி உயர்வு வழங்கப்படும். அடுத்து இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது அறிக்கை, ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். எப்படி? பணி, ஊதியம், ஓய்வூதியம், வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் ஓய்வூதியம், இதெல்லாம் அரசு துறையில இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். வேலைக்கேற்ற சம்பளம். அவன் கம்மியான சம்பளத்துக்கு வரவனை வேலைக்கு எடுத்துக்கிட்டு தனியார் மயமாக்கிட்டீங்கன்னா கம்மியான சம்பளத்துக்கு வரவனை வேலைக்கு எடுத்துட்டு அவன் வெளில அனுப்பிடுவான். பணியும் இல்லை, கேட்கிற சம்பளமும் கிடைக்காது. பிரைவேட்ல வேலைக்கு போனா ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் ஓய்வூதியம், பென்ஷன் கிடைக்குமா? கவர்மெண்ட்ல இருந்தா தான் கிடைக்கும். எதுவுமே இல்லாம நம்ம மக்களை திட்டமிட்டு வெளியேற்றுறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு இந்த அரசு. இதை தப்பா கேட்கறாங்க பத்திரிகையாளர் சந்திப்புல. தமிழ்நாடு அரசு இதை நிறைவேற்றுங்கிறாங்க. கொஞ்சம் கூட இது பண்ணாம என்ன தெனாவட்டான பதில். மக்கள் தான் உங்களை ஓட்டு போட்டு இந்த அமைச்சர் பதவியெல்லாம் மக்கள் உங்களுக்கு கொடுத்தது. இன்னும் ஒரு வருஷம் தான் தேர்தல் இருக்கு, நம்மளே முடிசூடா மன்னனா இருக்கலாம். மக்கள் வந்து காட்டு காட்டுன்னு காட்டி விட்டுருவாங்க.
பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும் போது எங்க அறிக்கையை காட்டு, நாங்க அறிக்கையில சொல்லவில்லை, காட்டு காட்டுங்கிறீங்களே, மக்கள் காட்டுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு நல்லா காட்டுவாங்க.
ஏது எங்கே கொடுத்தோம்? கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன். எங்கே கொடுங்க? ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன்.
தூக்கி காட்டுங்க, எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும்.
ஏது எங்கே கொடுத்தோம்?
என்ன பாரு.
கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன். எங்கே?
திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நான்காண்டு காலத்துல தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த நூறு சதவீத வாக்குறுதிகளையும் நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்று அபிஷியலா அறிவிச்சிட்டாங்க. யார் அறிவிச்சது? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னாரு. ஒரு நூறு சதவீதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, வேலை முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கவனத்திற்கு இந்த மக்களின் போராட்டங்கள் எல்லாம் போய் சேருதா சேரலையா, இல்ல சேர விடாம இடையில இருக்கக்கூடிய யாராவது பாத்துக்கிறாங்களா அப்படிங்கறது நமக்கு தெரியல. அது மட்டும் அல்லாமல் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்கள் துளியும் வாயவே திறக்க மாட்டேங்கிறார்கள். இந்த அரசை எதிர்த்து எதுவும் பேச மாட்டேங்கிறார்கள். அப்புறம் அப்பப்ப வரக்கூடிய புரட்சியாளர்கள், சினிமா துறையை சார்ந்த புரட்சியாளர்கள் வருவாங்க. இப்பெல்லாம் எங்கதான் இருக்காங்க அப்படிங்கிறதே தெரியல. நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு தலைவர் மாநாடுலாம் வேற போடுறாரு. எதுக்கு கட்சி ஆரம்பிச்சாரு? மக்கள் அரசியல் செய்யறதுக்கு தானே. ஆணவ படுகொலை ஒண்ணு நடந்துச்சு, அதுக்கு குரல் கொடுக்கல, சரி போ, அந்த சாதிக்காரன் இந்த சாதிக்காரன்லாம் கோச்சு பண்ண குரல் கொடுக்கல, ஏதோ போய் தொலை விட்டுட்டு போகலாம், ஏதோ வாக்கு அரசியலை நம்பி இருக்காரு, போய் தொலைன்னு விட்டுட்டு போகலாம். தூய்மை பணியாளர்கள் கொஞ்சம் குரல் கொடுங்கப்பா, கொஞ்சம் வாயை திறங்க ப்ரோ. What bro, என்னாச்சு ப்ரோ உங்களுக்கு? எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேதி அண்ணன் seeman அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேரும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். நாங்கள் சீமானை மட்டும்தான் நம்பி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், நாங்கள் அழைப்பு கொடுத்தோம் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, வாங்க எங்களுக்காக பேசுங்க, குரல் கொடுங்க, உங்களை நம்பி இருக்கோம்னு சொன்னோம். யாரும் வர மாதிரி தெரியல. அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து ஏதோ ஒரு மக்கள் அரசியலுக்காக தொடர்ந்து களத்துல நின்றுகிட்டே இருக்காரு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பத்தாம் தேதி அவங்களுக்கு டைம் கொடுத்தாங்க. அதே மாதிரி பத்தாம் தேதி அண்ணன் seeman அவர்கள் அந்த இடத்துக்கு போறாங்க, ஆர்ப்பாட்டம் போடுறாங்க. அண்ணன் seeman அவர்கள் போய் தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு ஒரு தலையெழுத்து இருந்ததுன்னா யாராலையும் மாற்ற முடியாதுப்பா. சாதாரண மக்கள் அங்க போராடும் போது அவர்களை கைது பண்ணிடுவோங்கிறீங்க, தூக்கிடுவோம், காலையில போயிடுங்கிறீங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவோங்கிறீங்க, அச்சுறுத்துறீங்க. இன்னைக்கு அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய பதில் எவ்வளவு அந்த இந்த அதிகாரத்துல இருக்கும், நம்மள என்ன பண்ணிட முடியும்? தேர்தல் அறிக்கையில இருக்குங்கிறாங்க, எங்க காட்டுங்கிறீங்க. இப்ப காட்டியாச்சு, இப்ப என்ன பண்ண போறீங்க? காட்டியாச்சு. இருநூத்தி எண்பத்தி நான்கு இருநூத்தி எண்பத்தி ஐந்து இந்த நம்பர்ல நீங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்கீங்க. அவர்களுடைய பணி ஊதியம், ஓய்வூதியம் ஆகிய கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் அறிக்கை வாக்கு கொடுத்து வாக்கு தவறுறீங்க, பெரிய மனுஷனா நீங்களா? அந்த காலத்து ஆளுங்க எப்படி இருந்தாங்க? நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த வாக்குறுதியையும் தாண்டி பல நல்லது மக்களுக்கு செஞ்சுட்டு எந்தவித சொத்து சுகம் சேர்க்காம இப்படி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழன் ஆளாததின் ஒரு விளைவு தான் இந்த இதுக்கெல்லாம் காரணமே அதுதான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இலங்கை கடற்படை ஒரு பதினஞ்சு மீனவர்களை கைது பண்ணாங்களே, தமிழ்நாட்டு அரசினுடைய எதிர்வினை என்ன? அந்த ஒரு செயல்பாட்டுக்கு இவங்க பண்ண ரியாக்ட் என்ன? எதுவுமே கிடையாது. அவனா ரிலீஸ் பண்ணி அனுப்புனாதான், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது மக்களே. அந்த அளவுக்கு தான் இருக்கும். இன்னைக்கு நீங்க போராடுறது ஏதோ சோசியல் மீடியா இருக்கு வெளில தெரியுதுங்கிறதுனால இந்த அமைதியா இருக்கங்கனால எப்படியோ போலீஸ் விட்டு அடிச்சு உங்களை துரத்தி விட்டுருப்பாங்க. கேட்க நாதி இல்லாத ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு நம்ம இருந்துகிட்டு இருக்கோங்கிறது யதார்த்தமான உண்மை. இன்னும் வெளிப்படையா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் சொல்லணும் அப்படின்னா, அனகாபுத்தூர்ல வீடுகளை இடிச்சாங்க. அங்க இருக்கிற வீடுகளுக்கெல்லாம் பட்டா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பட்டா இருக்கு, இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, வாட்டர் சப்ளை கொடுத்துருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க. ஆனாலும் வீட்டை இடிக்கிறாங்க, ஆக்கிரமிப்பு. என்ற பட்டா இருக்குன்னு கேட்டா பட்டாலாம் அங்க செல்லாது, போலீஸ் வந்து இறக்கிடுவாங்க. அதிகாரத்தை அவங்க செலுத்தி மக்கள், அப்பாவி மக்கள் மேல செலுத்தி அங்கிருந்து வலுக்கட்டாயமா தூக்கி வெளில போட்டு வீட்டுல அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி. இது ஹிட்லர் கூட இப்படி பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இனிமேலாவது நம்ம இந்த தேர்தல் அரசியல்ல சரியான நபர்களுக்கு வாக்களிக்க வேண்டியது நம்மளோட ஒவ்வொருத்தனுடைய கடமை. ஒரு பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டா எவன் வந்தாலும் நமக்கு என்னப்பா செய்ய போறான், நம்ம வேலைக்கு போனாதான்ப்பா நம்ம சாப்பாடு, இப்ப வேலையே இல்லையே எங்க போவ, அதான் வேலையவே பிடுங்கிடுறானே. அதான் சொல்றேன், எவன் வந்து ஆட்சியில உட்கார வைக்கணுங்கிறது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. இல்லைன்னா நம்ம இப்படிதான் போராடிட்டு கிடக்கணும். ஒன்னாம் தேதியிலேருந்து வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஒன்னாம் தேதியிலேருந்து இன்னைக்கு ஒன்பதாம் தேதி வரைக்கும் போராடுறீங்க. என்ன உங்க உங்க கோரிக்கைக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கு? உங்களை யாரும் மதிக்கிறானுங்களா? ஏன் நம்மளாம் ஏழை மக்கள் மதிக்க மாட்டாங்க. அப்பதான் சரியான ஆளுக்கு உங்களுடைய கையில ஒரே ஒரு ஆயுதம் தான் இருக்கு, ஓட்டு. அது சரியான ஆளுக்கு இன்னும் ஒரு ஆண்டு காலம் தான் இருக்கு. சரியான ஆளுக்கு போட்டு இப்போ உங்களுக்கு இந்த துன்பத்தை கொடுத்தவனுக்கு திரும்ப அதிகாரத்தை கொடுத்துறாதீங்க. துன்பத்துல வந்து உங்க கூட நிக்கிறவனுக்கு அதிகாரத்தை கொடுங்க.